ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அன்றாடம் யாருக்காவது அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக, அறிவுரை கேட்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கும். ஆனாலும் பெரும்பாலும் இந்த அறிவுரைகள் பயன் தரதில்லை. பயன் தருவதில்லைன்னா அதை கேட்கக்கூடியவர்கள் அந்த அறிவுரைப்படி நடப்பதில்லை, அதை நடைமுறைப்படுத்துறதில்லை. இதற்கு நிறைய உதாரணங்களை கூட சொல்ல முடியும். புயல் நேரங்கள்ல நீங்க மரத்தடியில நிக்காதீங்க, பழைய கட்டிடங்கள் கிட்ட நிக்காதீங்க, அவை இடிந்து விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த புயல் கனமழை நேரத்துல அரசாங்கம் நமக்கு அறிவுறுத்தத்தான் செய்யுது. ஆனாலும் இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்யறது இல்ல, பெரும்பான்மையான மக்கள் அதை ஒரு பெருசா எடுத்துக்கிறது இல்லை அந்த அறிவுரை. கும்பகோணத்துல ஒரு நான்கு பேர் அந்த பழைய கட்டிடங்கள் இடிந்து விழுந்து இறந்து போன செய்தியை நம்மால பார்க்க முடியுது. அதே போல அந்த தொற்று நோய் பரவக்கூடிய காலத்துல நீங்க மருத்துவர்கள் நமக்கு அறிவுறுத்துறாங்க, இந்த நோயிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நீங்க முகக்கவசம் அணிஞ்சுக்கங்க, அதே போல கண்ட இடங்கள்ல நீங்கள் எச்சில் துப்பாதீர்கள், இப்படியெல்லாம் அறிவுறுத்துறாங்க. ஆனாலும் சர்வசாதாரணமா ரோட்ல எச்சில் துப்பக்கூடிய மக்களை பார்க்கத்தான் செய்யறோம். முகக்கவசம் அணியாம நமக்கு எங்க வந்துட போகுது, இந்த மாதிரி அந்த அறிவுரையை புறக்கணிக்கக்கூடிய மக்களை பார்க்கத்தான் செய்யணும். அதே போல ஹெல்மெட் நீங்க அணிஞ்சுக்கங்க, அது உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு தரும், இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணியணும் அப்படின்லாம் அறிவுறுத்துறாங்க. ஆனா பெரும்பான்மையான மக்கள் ஏன் அணியிறாங்க அப்படின்னா, ஹெல்மெட் போடலன்னா போலீஸ்காரன் ஃபைன் போடுவான், பெனால்டி கட்டணும், அந்த காரணத்துக்காக ஹெல்மெட் போடுறாங்களே தவிர அந்த அறிவுரை சொல்லப்பட்டா கூட அவங்க என்ன செய்வாங்க, அதுல அவங்க விழுந்துட மாட்டாங்க. சும்மா உண்மையானா குருட்டுத்தனமாகவும் செவிட்டுத்தனமாகவும் இது அல்லாஹ்வுடைய வசனம், இது குரான்ல இருக்குன்னு ஒரு வசனத்தை எடுத்து காட்டினா கூட அவங்க என்ன செய்வாங்க, மூமின்கள் இருக்கான்னு போய் எடுத்து பார்ப்பாங்க, அதை செக் பண்ணுவாங்க அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான். ஃபபஷ்ஷிர் இபாதி, என்னுடைய அடியார்களுக்கு நீங்க நற்செய்தி சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எப்படிப்பட்ட அடியார்கள், எந்த அடியார்களுக்கு நற்செய்தி சொல்ல சொல்றாங்கன்னா அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல வ யத்தபிஊனல் அஹ்சனாத். அவங்க என்ன செய்வாங்க, சொற்கள் எல்லாத்தையும் கேட்பாங்க. யஸ்தமிஊனல் கௌல, வார்த்தைகளை அறிவுரைகளை யார் சொன்னாலும் என்ன செய்வாங்க, அதை அவர்கள் செவி ஏற்பார்கள், கேட்பாங்க. ஆனா என்ன செய்வாங்க, அதுல யத்தபிஊனல் அஹ்சனாத், அதுல எது அழகாக இருக்குதோ அதை மட்டும் அவர்கள் என்ன செய்வாங்க, நடைமுறைப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களுக்கு நற்செய்தி சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சொல்லிட்டு தொடர்ச்சியா அல்லாஹ் என்ன சொல்றான், அவர்கள் தான் அறிவுடையவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவர்களுக்கு தான் நேர்வழி கிடைக்கும். உலாய்க்கல்லதீன அதாஹுமுல்லா, அவர்களுக்கு தான் என்ன அல்லாஹ் நேர்வழி காட்டுவான்னு சொல்றான். குறிப்பிட்ட நபர்களை நாம பின்பற்றணும்னு சொன்னா வழிகேட்டுல போயிடும். மார்க்கம் இல்லை, எந்த விஷயமாக இருந்தாலும் என்ன செய்யணும், சொல்லக்கூடிய செய்தியைத்தான் பார்க்கணும். சிலர் என்ன செய்வாங்க, வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா வரும். அப்ப மனைவி சரியான அறிவுரையை சொல்லுவாங்க, அதை ஏத்துக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, இவ என்னத்தை சொல்றது, பெண்களுக்கு என்ன தெரியும் அப்படிலாம் கேட்பாங்க தானே. சில உதாரணங்கள்லாம் சொல்லுவாங்க. நீங்க ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னா ஒரு விடி ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு குழப்பமா இருக்கு, அப்ப நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா உங்க பெண்கள்கிட்ட நீங்க கருத்து கேட்கணும். இப்ப நான் ஊருக்கு போகணும், மழை பெய்யுது, போகலாமா வேணாமா அப்படின்னா பெண்கள்கிட்ட போய் கேட்கணும், நான் ஊருக்கு போக வேணாமா. அப்ப பெண்கள் ஒரு முடிவை சொல்லுவாங்க தானே, போன்னு சொல்லுவாங்க, இல்ல போகாங்க, அதற்கு எதிரான முடிவு எடுத்துடணும், அப்பதான் அந்த முடிவு சரியா இருக்கும், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. உதாரண பெண்கள்கிட்ட நீங்க கேட்காதீங்க கருத்து, அப்படி இல்லைன்னா கருத்து கேட்டு என்ன செய்யுங்க, அதற்கு எதிராக முடிவெடுங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிலாம் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிகள் கருத்துப்படி பல சந்தர்ப்பங்கள் நடந்திருக்காங்க. ஹுதைபியா உடன்படிக்கையில உம்ரா செய்யலாம்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் போறாங்க. ஹுதைபியா என்ற இடத்துல தடுத்து நிறுத்தப்படுறாங்க. தடுத்து நிறுத்தப்பட்டவன என்ன நிலைமை, அந்த இடத்துல சில ஒப்பந்தங்கள் போடப்படுது, ஒரு பெரிய சம்பவம். ஆனா சஹாபாக்களுக்கு இது பிடிக்கல. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, உம்ரா செய்யலான்னு ஆவலோட வந்தாங்க. அப்போ அந்த இடத்துல திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி போகணும்னு சொன்னோன்னா அவர்கள் எல்லாம் கோபத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க உங்களுடைய முடிகளை இங்கேயே வெட்டுங்க, உங்களுடைய பலி பிராணிகள் நீங்க பலி கொடுக்கறதுக்காக பிராணிகள் கொண்டு வந்திருந்தீங்கன்னு சொன்னா அதை இங்கேயே அறுத்துருங்க, நாம் மதீனாவுக்கு திரும்பலாம் அப்படின்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சஹாபாக்கள் காதில் வாங்காம என்ன செய்யறாங்க, சோகத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதரே வெக்ஸாய் வெறுத்து போய் என்ன செய்யறாங்க, கூடாரத்துக்குள்ள போயிடுறாங்க. கூடாரத்துல போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோகமா உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல அவங்க மனைவியை உம்மு சலமாவையும் கூட கூட்டிட்டு போயிருக்காங்க. உம்மு சலமா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஏன் சோகமா இருக்கீங்கன்னோன நடந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. இந்த மாதிரி நான் வந்து முடி வெட்ட சொன்னா வெட்ட மாட்டேங்கிறாங்க, பலி பிராணியை அறுக்க சொன்னா அறுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நடந்த சம்பவத்தை சொன்னோன்னே உம்மு சலமா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க யார்கிட்டையும் எதுவும் பேசாதீங்க, நீங்க நேரா போங்க, அந்த மைதானத்துல நடுவுல நீங்க உட்கார்ந்து உங்களுக்கு முடி வெட்டுறவரை கூட்டி என்ன செய்யுங்க, உங்கள் தலைமுடியை நீங்க கத்தரிச்சுக்கங்க, உங்களுடைய பலி பிராணிகளை எல்லாரும் பாக்குற மாதிரி நீங்க அருங்க, யார்ட்டையும் பேசாம நீங்க திரும்பி வந்துருங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்போ உனக்கு என்ன தெரியும், நான் சொல்லியே கேட்கலையே, நீ இதை செஞ்சா செஞ்சிருவாங்களா அப்படி எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல. இப்படி மனைவி சொன்னதை என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் செய்யறாங்க. அதே மாதிரி போறாங்க, தன்னுடைய முடி வெட்டுபவரை கூப்பிட்டு தன்னுடைய தலைமுடியை கத்தரிச்சுக்கிறாங்க. அது போல பலி பிராணியை பலி கொடுத்தோன்னே சஹாபாக்கள் எல்லாம் பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதரை செஞ்சுட்டாங்களா, இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கோம் எல்லாம் என்ன செய்யறாங்க, அவசர அவசரமாக தங்களுடைய முடிகளை வெட்டி கொண்டு தங்களுடைய பலி பிராணிகளை அறுத்துக்கிட்டு உடனே வந்து அந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்தின செய்தியை நம்ம ஹுதைபியா சம்பவத்துல பார்க்க முடியும். அப்போ இது எதை காட்டுது அப்படின்னா, அறிவுரை மனைவி சொன்னாலும் ஏற்கத்தான் செய்யணும், யார் சொன்னாலும் சரிதான், அது நல்ல விஷயமா அதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டியதுதான், அது கெட்ட விஷயமா அதை விட்டுறணும். அதை விட்டு விட்டுட்டு குருட்டுத்தனமா நாம ஒருத்தரை பின்பற்றணும்னு சொன்னா அது என்ன ஆகும், நம்மை மறுமையில் அது நரகத்துல தான் கொண்டு போய் சேர்த்துரும்.
அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான். அல்லாஹ் வந்து நாளை மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை சொல்றான். முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்துடைய அறுபத்தி ஆறாவது வசனத்துல சில முகங்கள் நரகத்தில் புரட்டப்படும். அல்லாஹ் சொல்றான், யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னார். சில முகங்கள் என்ன செய்யும், நாளை நரகில் சிலர் வந்து வேதனைப்படுத்தப்படுவாங்க, சில முகங்கள் நரகில் புரட்டப்படும் அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு சொல்லும்போது என்ன சொல்றான், அவங்க சொல்லுவாங்க யகூலூன, அந்த நரகத்துல வேதனையை அனுபவிக்கிறாங்களே அந்த மக்கள் சொல்லுவாங்க, யா லைத்தனா, என்னுடைய கை சேதமே, அத்தான அல்லாஹ் வ அத்தான ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கணுமே, அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, ஆனா நாங்க என்ன செஞ்சோம், வகாலு ரப்பனா, அவங்க மீண்டும் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் என்னுடைய இறைவா, நாங்கள் இன்னா அத்தானா சாதத்தனா வ குப்ரானா, எங்களுடைய தலைவர்களுக்கும் எங்கள்ல பெரியவர்களுக்கும் நாங்க கட்டுப்பட்டோம். அலல்லூன சபீலா, அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, எங்களை வழிகேட்டுல விட்டுட்டாங்க. அதுதான் நடக்கும். நாம் குருட்டுத்தனமா ஒரு தலைவர்களையும் நம்முடைய பெரியார்களையும் பின்பற்றினா என்ன ஆகும், நம்மை வழிகேட்டுல விட்டுருவாங்க, நாம் சிந்திக்காமல் போயிரும். இன்றைக்கு அது அப்படித்தான் பல மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஆடு மந்தை மாதிரி. ஆட்டு மந்தை எப்படி ஆடு, ஒரு ஆடு போனா பின்னாடி எல்லா ஆடும் போகும். ஒரு ஆடு தண்ணியில குதிச்சா எல்லா ஆடும் குதிச்சிடும். அப்போ ஒரு கிணறு இருக்கு, ஒரு தண்ணி இருக்கு, ஒரு ஆபத்து இருக்கு, அந்த ஆடு குதிச்சிருச்சு நாம குதிக்கலாமான்னு சிந்திக்காது. அப்ப இந்த மாதிரி நாம என்ன ஆயிட்டோம், தலைவர்களை பின்பற்றினா இப்படி ஆயிரும். அப்ப இன்றைக்கு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோமே இந்த தலைவர்களுக்கு எதிராக நாளை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய அந்த நிலை வரும். ஏன்னா மறுமையில என்ன செய்வோம், அதன் தொடர்ச்சி அல்லாஹ் சொல்றான், ரப்பனா ஆத்திஹிம் லிஅஃபனி மினல் அதாப், யா அல்லாஹ் எங்களை நீ வேதனைப்படுத்துறியே, இந்த மாதிரி ரெண்டு மடங்கு வேதனை நீ அவங்களுக்கு கொடு, எங்களை வேதனைப்படுத்துற மாதிரி ரெண்டு மடங்கு வேதனை அவர்களுக்கு கொடு, அவங்களை நீ பெருசா சபிச்சிரு. அப்ப இன்றைக்கு தலைவர் அவர் சொன்னாதான் சரியா இருக்கும், அவரை தான் பின்பற்றணும்னு சொல்லக்கூடிய இந்த வாய் என்ன செய்யும், நாளைக்கு மறுமையில நாம் அவர்களுக்கு சாபம் உண்டாகட்டும்னு பிரார்த்திக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தும். இது எப்போ வரும் அப்படின்னா இந்த மாதிரி நாம் குருட்டுத்தனமா பின்பற்றினாலும். அப்போ ஒரு மூமின் எப்படி இருக்கணும், அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லப்பட்டா கூட நம் யக்கிரு அலையா, ஆரம்பத்துல அந்த சொன்ன மாதிரி குர்ஆன் வசனத்து அடிப்படையில குருட்டுத்தனமா என்ன செய்யக்கூடாது, அதுல விழுந்த குர்ஆன்ல இருக்குன்னே நான் சொன்னா கூட சரிதான், இப்ப நானும் இந்த பயான்ல இத்தனை வசனங்கள் சொல்லியிருப்பேனே, அது உண்மையாவே இருக்கா இல்ல இவன் பொய்யா அடிச்சு விடுறானா அப்படின்றத ஒவ்வொருவரும் ஆராயணும் அப்படின்னு தான் மார்க்கம் சொல்லுது. குருட்டுத்தனமாக செவிட்டுத்தனமா விழக்கூடாது. அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லப்பட்டாலும் நீங்கள் ஆராய்ந்து பின்பற்றணும். அப்பதான் நாம என்ன செய்ய முடியும், நேர்வழி நமக்கு கிடைக்கும். அவங்க தான் அறிவுடைய அறிவுடைய மக்களுடைய செயல் என்ன, எது உண்மையோ எது சத்தியமோ அதை மட்டும் பின்பற்றிட்டு எல்லாவற்றையும் கேட்டு குறுகிய வட்டத்தில் தனிநபர்களை பின்பற்றாம அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன செய்திகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
الله أكبر الله أكبر.